ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஸ்வீட் தோசை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அந்த தோசை வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? நான் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஸ்வீட் தோசாக்கு என்னென்ன பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட பச்சரிசி மாவு இல்லை, என்கிட்ட பச்சரிசி தான் இருக்குது அப்படி ஃபீல் பண்ணுறவங்க, ஸோ பச்சரிசி வந்து நீங்கள் எத்தனை நபருக்கு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு 1 hour ஊற வச்சு அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸ்வீட் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வந்து மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் அச்சு வெல்லம் எடுத்துக்கலாம், கருப்பட்டி எடுத்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட சர்க்கரை இருந்ததுன்னா சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன் தேவையான அளவு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஸோ மணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய், அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கலாம். அரிசி இருந்ததுன்னா இப்போ நீங்கள் பச்சரிசி ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா 1 hour ஊற வச்சுக்கணும். 1 மணி நேரம் ஊற வச்சதும் இப்போ நான் மாவு சேர்த்துருக்கலையா, அதுக்கு பதில் நீங்கள் அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போது மணத்துக்கு ஒரு ஏலக்காய், தேங்காய் துருவல். நீங்கள் அரிசி வந்து சேர்த்து அரைக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்துட்டு அரிசியை வந்து நல்லா ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெல்லம்லாம் சேர்க்கணும். தேங்காய் துருவல் வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து இப்போ வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறதுனால நான் உடனே சேர்த்துட்டேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு வந்து இதில் ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துட்டேன். நாம் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், நான் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். நமக்கு தண்ணி தேவைன்னா கலந்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து இதில் கலந்துக்கிறேன். பாருங்கள், வெல்லம் கூட அப்படியே தான் இருக்குது. இப்படி இருந்தாலும் ஓகே தான். நாம் வந்து மிக்சியில் தண்ணி கலந்து இதில் ஊற்றியாச்சு, தேவையான அளவு ஊற்றியாச்சுங்க. இப்போது அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக எடுத்து கொடுக்கறது கொஞ்சம் நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கணும்.
ஸோ இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு சின்ன குறிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, தேங்காய் பூ சேர்த்தோம் இல்லையா, அது வந்து ரொம்ப மைய அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ எப்படி தோசை ஊற்றலாம் பார்த்துடலாமா? வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தோசைக்கல் வந்து வச்சுட்டேங்க, நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து ஸ்டவ் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாமா? ஓகேங்க, இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ நாம் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்வீட் சேர்த்தோம் இல்லையா, கலர் வந்து இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுத்த தோசை பார்த்துடலாம். ஸோ நாம் வந்து ஸ்வீட் தோசை வந்து ஊற்றிட்டுருக்கோம் இல்லையா. ஸோ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் வந்து சேர்த்தோன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துருக்கோம் இல்லையா, ஏலக்காய் தேங்காய் பூ நெய் சேரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்க்கலை, நான் வந்து எண்ணெயில் தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எண்ணெயில் செய்யும்போதும் நல்லா தான் இருக்கும். ஸோ இன்னும் நெய் சேர்க்கும்போது கூடுதலான சுவையாக இருக்கும். ஸோ அதனால் சொன்னேன். ஸோ வெந்துட்டுருக்கு, பார்க்கலாங்க. ஸோ என்னோடய வீடியோஸ்க்கு வந்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான பச்சரிசி ஸ்வீட் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஊற்றும் போதே என்னோடய டாட்டர் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இதாக இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நெய் போட்டு ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து வீட்டில் ஏதோ ஒன்று சாப்பிட்ற மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு தாங்க, நீங்கள் பெருசாக ஒன்றும் வெளியில் வாங்க தேவையில்லைங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.